சிவாய நம. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனிக்கு பாதயாத்திரம் போகிறவங்க தீர்த்தங்கட்டி எடுத்துகிட்டு போகிறதுலேருந்து எப்படி கிளம்புறாங்க அப்படின்ற ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் பழனி பாதயாத்திரம் போகிறவங்களுக்கு பாத பூஜை பண்ணுற வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு தீர்த்தம் கட்டுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி தீர்த்தம் எடுக்கிறாங்க, எங்கே எடுக்கிறாங்க, எப்படி கட்டுறாங்க அப்படின்ற ஃபுல் வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை காலையிலே வந்துட்டு கைலாசநாதர் குகை, சுருளி மலையில் இருக்கிற கைலாசநாதர் குகையில் போய் புனித நீரை எடுத்து ரெண்டு கலசமாக வந்து அவங்க கட்டுவாங்க. இப்போ இந்த குடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் வந்து அந்த புனித நீர் வச்சுருக்காங்க. இதில் தீபம் ஏற்றி அந்த தீபம் குளிர்ற வரையும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் கலசம் கட்டுவாங்க. இது என்ன கோயில் அப்படின்னா சுருளி வேலப்பர் கோவில். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கோயிலில் சிவபெருமான், பார்வதி, விநாயக பெருமாள், முருகன் இந்த நாலு பேருமே இருக்கிற ஒரு குடும்பமாக இருக்கிற கோவில் தாங்க இது. சுருளிவேலப்பர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர். மேலே கைலாசநாதர் குகை இதில் தான் இருக்குது. ஆல்ரெடி அதை பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் நிறைய கைலாசநாதர் குகை, அதுக்கு மேலே இருக்கிற சிவன் தவம் செஞ்ச குகை எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அங்கே தான் புனித நீர் எடுப்பாங்க. அதை தான் பாருங்கள் எவ்வளோ பக்குவமாக தீர்த்தம் கட்டுறாங்கன்னு பாருங்கள். அந்த விளக்கு குளிர்ந்த உடனே அந்த இதில் சுற்றி வந்து வாழை இலையை வச்சு அதுக்கு மேலே தேங்காய் கலசம் வச்சு அப்புறம் துணி போட்டு நல்லா டைட்டாக கட்டி இப்படி தான் கலசம் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா இங்கேருந்து அஞ்சு நாள் நடைப்பயணம், ஆறாவது நாள் தான் பழனியில் போய் சேருவாங்க. அது வரையும் இந்த கலசத்தில் இருக்கிற தண்ணி துளி கூட கீழே கொட்டாத அளவுக்கு அவ்வளோ டைட்டாக கட்டி அவ்வளோ பக்குவமாக எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ரெண்டு கலசம் எதுக்கு அப்படின்னா, இங்கேருந்து பழனி போகிற வழியில் ராஜகாளி அம்மன் கோவிலில் ஒரு கலசத்தை எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அங்கே வழிபடுவாங்க. இன்னொரு கலசம் வந்து அப்பன் பழனி ஆண்டவருக்கு. இதை எடுத்துகிட்டு போய் அங்கே பழனியில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபடுறது தான். இப்படி தான் வந்து எங்கள் ஊரில் பண்ணுவாங்க. இப்போ அஞ்சு நாள் நடக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சாப்பாடு, நைட்டு தூங்குறதுக்கு அதெல்லாம் எப்படி அப்படின்னா, இவங்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு டிராக்டரில் அரிசி, பருப்பு, மளிகை சாமான் தேவையானது எல்லாமே வந்துட்டு டிராக்டரில் போயிடும். அங்கங்கே நிறுத்தி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எல்லாமே வந்து சமையல்காரவங்களும் அங்கே போயிடுவாங்க. அவங்க சமைச்சு வச்சுருப்பாங்க. சாமியல் சாமியெல்லாம் வந்துட்டு பாத யாத்திரை நடந்து அந்த இடத்த ரீச் பண்ணோன்னே அந்தந்த டைமுக்கு அவங்களுக்கு கரெக்டாக சாப்பாடு, டீ, வடை எல்லாமே கொடுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இடையில நிறையா பேர் வந்து இந்தந்த நாள் இந்த நாள் வந்து நான் வந்து அன்னதானம் கொடுக்குறேன், இந்த நாள் வந்து நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் இடையில இடையிலையும் காஃபி, டீ, பிஸ்கெட்ஸு இல்லை சாப்பாடு நாள் கூட வந்து சாமிகளுக்கு கொடுப்பாங்க.
பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து கலசம் கட்டிட்டாங்க. எவ்வளோ டைட்டாக கட்டுறாங்கன்னு பாருங்கள். ஏன்னா அஞ்சு நாள் நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் தலையில் வச்சு சுமந்துக்கிட்டே போகணும், தண்ணியும் கொட்டிடக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நல்ல பாதுகாப்பாக கையை மேலே தூக்கி பிடிக்கவும் முடியாது இல்லைங்களா? ஸோ கை வலிக்கும் அப்படின்றதுக்காக அதுக்கு கை பிடிக்கிறதுக்காக கயிறு கூட வந்து அழகாக வச்சு கட்டி சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க.
இப்படி தாங்க கட்டுவாங்க. இந்த வாட்டி தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேங்க. இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. நானுமே வந்து இப்படி தான் கலசம் கட்டுவாங்க அப்படின்றத இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். நீங்களும் பாருங்கள். முருகப்பெருமான்கிட்ட உங்களோட வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதலும் நிறைவேறும்.
அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, கலசம் கட்டி சாமி முன்னாடி கலசத்தை ரெண்டு கலசத்தையும் வச்சுட்டு ஆரத்தி காமிச்சு அப்புறம் எல்லா சுவாமிகளுக்கும் திருநீர் வச்சு விட்றாங்க. அப்புறம் கலசத்தை தூக்குவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும்ல. ஸோ அவங்களுக்காக ரெண்டு பேருக்கு மாலைகளை போட்டு அதுக்கு சில விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க. அது என்னன்னு நம்மளுக்கு தெரியாத டீட்டெயிலு. ஸோ சாமி கும்பிட்டு சில மந்திரங்கள் சொல்லி அவங்களோட தலையில் இதை எடுத்து வைப்பாங்க, இந்த கலசத்தை தூக்கி வைப்பாங்க. கலசத்தை எடுத்து அவங்களோட தலையில் வச்சுட்டு அப்படியே பின் பின்னாடியே வந்து அவங்கள கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தில் சூட வச்சு சுற்றி போடுவாங்க. அந்த டிஸ்ட்ரிக் கழிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, சேம் அதே மாதிரி சுற்றி போட்டுட்டு அப்புறம் தான் வந்துட்டு அங்கேருந்து கீழே மலையிலேருந்து கீழே இறங்கி வருவாங்க. இங்கே தண்ணி வருது இல்லைங்களா, இந்த தண்ணி தான் மேலே இருக்கிற அந்த தீர்த்தம், அந்த தண்ணி அதை நிறைஞ்சு அவங்க வந்து ஒரு டியூப் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த டியூப் வழியாக வந்து இந்த தொட்டியில் விழுகும். இந்த தண்ணிக்கு இன்னொரு அதிசயமும் கூட இருக்குங்க. இந்த தண்ணிக்குள்ளே ஏதாவது ஒரு பொருளை நம்ம போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாளில் அது கல்லாக மாறிடும். அந்த மாதிரி அற்புதமான இடம்தான் இந்த சுருளிமலை கைலாசநாதர் குகை. இந்த தீர்த்தத்திற்கு அவ்வளோ பவர் இருக்குது. நம்மளோட சேனலில் முன்னாடியே வந்து அந்த தீர்த்தம் உருவாகி வருது இல்லைங்களா, அதாவது அந்த மரத்தோட வேர்லேருந்து அப்படியே வரும். இது மேலே மழை தண்ணி வந்து அந்த தண்ணி வழியுது அப்படியெல்லாம் கிடையாது. மரத்தோட வேர்லேருந்து அந்த தண்ணி வந்து உருவாக்கி அங்கே வரும். அந்த வீடியோ கூட நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். எந்த இடத்துல உருவாகி தண்ணி வருது அப்படின்றத கூட நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். வேணா போயிட்டு நீங்கள் பாருங்கள். முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதுக்கான லிங்க்கை கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். சுருளிமலையோட அற்புதங்கள்லாம் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. அவ்வளோ அற்புதமான இடங்க. நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மாலாம் வந்து கதை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, சுருளிமலையில் எல்லா தெய்வங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அத்தனை தெய்வங்களும், முப்பெரும் தேவர்கள், முப்பெரும் தேவிகள், அஷ்டதிக்கு பாலகர்கள், நவகிரக நாயகர்கள், தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள், குருமார்கள், சப்தகன்னிகள் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை தெய்வங்களும் ஒன்றா சேர்ந்து பேசக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான், பார்வதி, சுருளி ஆண்டவர்,
ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயர். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி, நவகிரகம், விநாயக பெருமாள், மேலே கைலாசநாதர் குகை, அங்கே சுருளிவேலப்பர் கோவில். அதுக்கு மேலே போனீங்க அப்படின்னா சிவபெருமான் தவம் செஞ்ச இடம், பார்வதி அம்மா பரமேஸ்வரனுக்காக தவம் செஞ்ச குகை. அது மட்டும் இல்லைங்க, இச்சாதாரி நாகங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்க தவம் செஞ்ச குகை அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை தெய்வங்களும் அங்கே இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, கோடிலிங்கேஸ்வரா கோயில், ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் வச்ச கோடிலிங்கேஸ்வரா கோயில். அது மட்டும் இல்லைங்க, எழுபத்தி ரெண்டு அடியில் தியான லிங்கமும் அங்கே இருக்குது, பெரிய நந்தியும் அங்கே இருக்குது. பதினெட்டு சித்தர்களோட சிலைகள், நடராஜரோட சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனையுமே வந்து அந்த கோடிலிங்கேஸ்வரா கோயிலில் இருக்குது. அந்த அந்த வீடியோவும் நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், போய் கண்டிப்பாக பாருங்கள். அதை நம்ம வந்து அங்கே நேரில் போய் பார்க்க முடியல அப்படின்னாலும் வீடியோ மூலமாக பார்க்கும்போது அந்த வைப்பு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த கோடிலிங்கேஸ்வரர் கோயிலெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அந்த வைப்பை கண்டிப்பாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஒரு சூப்பரான ஸ்தலம் தான் இது. சுருளிமலையை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அற்புதங்கள் நிறைஞ்ச இடம் தான் அந்த சுருளிமலை. இப்போ இந்த வீடியோக்குள்ளே வரலாம் இல்லைங்களா. என்னென்னா, இப்போ அந்த மண்டபத்தில் மலையிலிருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்து கீழே அடிவாரத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் இருக்கிறவங்க சுவாமிகளுக்கு அன்னதானத்துக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த அன்னதானத்தை தான் வந்து இப்போ சுவாமிகள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப இங்கேருந்து கிளம்பி அப்படியே வந்து பாத யாத்திரை நடக்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க இல்லைங்களா, அப்போ மேலே இருக்கிற கலசத்துக்கு வந்து புனித நீரால் அபிஷேகம் பண்ணுவாங்க. நிறைய இடங்கள்ல இருந்து புனித நீரை எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் சுருளிமலையில் கைலாசநாதர் குகையில் மேலே இருக்கிற அந்த புனித நீரும் ஒன்றுங்க. அவ்வளோ அற்புத சக்தி நிறைந்தது தான் இந்த சுருளிமலை புனித தீர்த்தம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அன்னதானம் சாப்பிட்டுட்டு சாமிகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நடந்து போயிட்டே இருப்பாங்க. இடையில வந்து ஒரு சில இடத்துல வந்து காஃபி, டீ இந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. சுவாமிகள் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஆட்டம் பாட்டமாக ஹாப்பியாக தாங்க போவா போவாங்க. அஞ்சு நாள் நடைப்பயணம் அப்படின்னாலும் எந்த வித டயர்டே இருக்காது. அவ்வளோ ஹாப்பியாக பேசிக்கிட்டே சாமியை நினச்சிக்கிட்டே சாமி பாடல் பாடிக்கிட்டே போவாங்க. இதுலேயும் சிலர் வந்து வேண்டியிருப்பாங்க. எப்படி அப்படின்னா, எங்களுக்கு இந்த காரியம் நடந்தது அப்படின்னா பாத யாத்திரை வர சுவாமிகளுக்கு வந்து நான் வந்து ஏதாவது வாங்கி கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகபெருமானுக்கிட்ட வேண்டியிருப்பாங்க. அது நடந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி பாத யாத்திரை வர சுவாமிகளுக்கு காஃபி, வடை, பிஸ்கெட்டு இல்லாட்டி வந்து சாப்பாடு அன்னதானம் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஏரோ மார்க் போடு போட்டிருப்பேன், அதை நீங்கள் பாருங்கள். அங்கே நான் சொன்னேன் இல்லைங்களா, எழுபத்தி ரெண்டு அடி தியான லிங்கம், அந்த லிங்கம் தெரியுது பாருங்களேன். இந்த ஏரோ மார்க் வந்துச்சுல, அதுதான். கீழே ரோட்ல இருந்து பார்த்தா கூட கோடிலிங்கம் கோயிலில் இருக்கிற அந்த சிவபெருமான் வந்து தெரிவார்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிற்கிறார் பார்த்தீங்களா, இவர் தான், இவர் என்னோட சித்தப்பா தான். இவங்க முருகன்கிட்ட வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறுனா பாத யாத்திரை வர சுவாமிகளுக்கு நான் காஃபி வடை பிஸ்கெட்லாம் தரேன்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுனால இப்போ இந்த சுவாமிகளுக்கு காஃபி வடை எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அது அவங்களோட தோட்டம் தான். உள்ளே போயிட்டு அவங்க வந்துட்டு காஃபி வடை எல்லாமே வந்து சுவாமிகளுக்கு செய்கிறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் செய்வாங்கங்க. போகும்போதே வந்து அதான் சொல்கிறேனே, பசியோ தூக்கமோ கைவலியோ கால்வலி அப்படின்ற எதுவுமே வந்து வராது. அவ்வளோ சந்தோஷமாக முருகபெருமான் இவங்களை கூட்டிகிட்டு போவார் அவரோட இடத்துக்கு. அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க, சொல்லவே முடியலை. அது இல்லாமல் அந்த முன்னாடி டிராக்டர் போச்சு இல்லைங்களா, அதில் வந்து நல்லா ஸ்பீக்கர்லாம் கட்டி சுவாமி பாட்டாக போட்டுட்ருப்பாங்களா. ஸோ அந்த வைப், அந்த பாட்டை கேட்க கேட்க தானாக வந்து அந்த கால் வந்து ஃபாஸ்ட் கொடுக்கும், கட கட கடன்னு நடந்து போயிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து புனித நீர் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லைங்களா, எடுத்துகிட்டு வந்துட்டு இது வந்து காட்டு மடம்னு சொல்லுவாங்க. அதாவது சுருளி சுருளிப்பட்டி ஓகேங்களா. சுருளிப்பட்டி தான் நம்ம ஊர். அந்த இடத்துல ஸ்டார்டிங்கில் என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு இந்த காட்டு மடம் இருக்கும். இங்கே தான் வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எல்லோரும் ஒன்று கூடி எல்லா தெய்வங்களும் உள்ளே இருக்கும் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. சூரசம்ஹாரத்தில் இருந்து வர நவராத்திரி, வரலட்சுமி, ஐயப்பனுக்கு மாலை போடுறது, முருகனுக்கு மாலை போடுறது எல்லாமே வந்து இங்கே தான் நடக்கும். ஸோ இங்கே வந்து இந்த கலசத்தை வச்சு அந்த சுவாமி பாதத்தில் வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு பாத யாத்திரத்தை இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவங்க இங்கே நடந்து போகிறவங்க எல்லாம் வந்து பாத யாத்திரமாக அஞ்சு நாள் நடந்து போய் ஆறாவது நாள் பழனியை சேருவாங்க இல்லைங்களா. சிலருக்கு நடக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த அஞ்சாவது நாள் இங்கே இருந்து பஸ்லேயோ கார்லேயோ வேன்லேயோ போயிட்டு அஞ்சாவது நாள் இவங்க கூட சேர்ந்து அந்த அஞ்சிலிருந்து ஆறாவது நாள் பழனிக்கு போகிற அந்த ஒரு நாள் வந்து நடைப்பயணமாக, ஒரு நாள் நடைப்பயணமாக கூட நடந்து பழனியை சேர்ந்து இந்த அபிஷேக தண்ணி, அதாவது இந்த புனித தீர்த்தத்தால் முருகபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி அங்கேயே இவங்களே பஞ்சாமிர்தம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து முருகபெருமானை மனசார வழிபட்டுட்டு வருவாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா சுருளிமலையை பற்றி நிறையா விதமான தகவல்கள், என்னென்ன தெய்வங்கள் உள்ளே இருக்குது அப்படின்ற எல்லா விதமான தகவல்கள் வந்து இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் கோடிலிங்கம் கோயில், கைலாசநாதர் குகை, புனித தீர்த்தம் எங்கே உருவாகுது எல்லாத்தோட வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் போய் நீங்கள் பாருங்கள். எப்பயாவது ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா உண்மையிலே கடவுளோட ஆசீர்வாதம் தாங்க. அப்படி ஒரு புனிதமான ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் மட்டும் பார்க்குறதோட நிறுத்திக்காதீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் சப்ஸ்கிரைப் அப்படின்றதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போட போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் தாங்க எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ சூப்பராக பண்ணணுன்ற மோட்டிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.